வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா டொயோட்டா நிறுவனம் வந்து ஒரு முக்கியமான காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அது என்ன கார் அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி அந்த பத்து லட்சத்துலேருந்து இருபது லட்சம் ரூபாய் விலையில் இருக்கக்கூடிய எஸ்யூவி கார்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா இந்த ஒரு கார் நல்ல காரு, நல்ல ஃபீச்சர்ஸ் இருக்குது, தொடர்ந்து டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இருந்த போதிலும் மக்கள் இந்த காரை வாங்குறதுக்கு அதிகமாக ஆர்வம் காட்ட மாட்டாங்க. அந்த மாதிரி நல்ல காராக இருந்து சேல் ஆகாத ஒரு முக்கியமான காரை பற்றியும், ஃபைனலாக பார்த்தோம் அப்படின்னா மிட் சைஸ் எஸ்யூவி செக்மெண்ட்டில் அதிகமாக விற்பனையான ஒரு டாப் ஃபைவ் கார்கள், இதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தோம்னா டொயோட்டா நிறுவனம் வந்து லேண்ட் க்ரூசர் எஃப்ஜே அப்படிங்கிற ஒரு காரை ஃபர்ஸ்ட் டைமாக வந்து ஜப்பானில் நடந்துட்டு இருக்க மொபிலிட்டி ஷோவில் வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. இந்த லேண்ட் க்ரூசர் அப்படிங்கிற கார் வந்து புதுசாக அப்படின்னு கேட்டிங்கன்னா லேண்ட் க்ரூசர் அப்படிங்கிற நேமை நம்ம எல்லாருமே வந்து கேட்டிருப்போம். நம்ம இந்தியாவிலுமே இந்த கார் வந்து விற்பனையில் இருக்குது. குளோபலாக வந்து பல்வேறு நாடுகளில் விற்பனையில் வந்து இருக்குது. இந்த லேண்ட் க்ரூசர்லேயே வந்து எஃப்ஜே அப்படிங்கிற ஒரு மாடல் தான் இப்போ வந்து ஷோ பண்ணியிருக்காங்க. டொயோட்டா நிறுவனம் பார்த்தீங்கன்னா கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாவது வருஷத்தில் இந்த லேண்ட் க்ரூசர் காரை ஃபர்ஸ்ட் டைமாக வந்து அறிமுகப்படுத்துனாங்க. அதுக்கப்புறம் எக்கச்சக்கமான அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே தான் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு எழுபது எழுபத்தஞ்சு வருஷம் ஆயிருச்சு. தொடர்ந்து இன்னும் வந்து அப்டேட்டு புது புது சீரியஸ் வந்து கொடுத்துக்கிட்டே தான் வந்திருக்காங்க. அந்த வகையில் இப்போ ஷோ பண்ணியிருக்க எஃப்ஜே அப்படிங்கிற மாடல் ஆஃப் ரோடு கேரக்டரிஸ்டிக்ஸோட தான் பார்த்தீங்கன்னா அந்த காரை வந்து ஷோ பண்ணியிருக்காங்க. ஜப்பானில் ஃபஸ்ட்டு லான்ச் ஆகுது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் மார்க்கெட்டுக்கும் இந்த கார் வந்து வரப்போகுது. ஃப்ரண்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து நல்ல ஒரு பாக்ஸி டைப்பில் அப்ரைட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு போல்டான ஸ்டாண்ட்ஸ் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து இருக்குது. ஒரு சட்டம் வடிவத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிரில் செட்டப் வந்து கொடுக்குறாங்க. எல்இடி ஹெட்லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சி ஷேப்பில் டிஆர்எல் வந்து வருது. பட் இதில் பார்க்குறப்ப ரவுண்ட் ஷேப்பில் எல்இடி ஹெட்லைட் வந்து இல்லை. பட் ப்ரொடக்ஷனுக்கு ரெடியாகி வர மாடலில் ரவுண்ட் ஷேப்பில் வர மாதிரியும் இவங்க வந்து கஸ்டமைஸ் பண்ணி அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனை வந்து கொடுப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மார்க்கெட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த காரை வந்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்து மாற்றிக்கலாம்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது இப்போ இந்த காரில் நம்ம வந்து ஆஃப் ரோடிங் வந்து போகிறோம், ஏதாச்சும் ஒரு பார்ட் மட்டும் டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா அதை மட்டும் மாற்றிக்கிற மாதிரி, அதை எல்லா பார்ட்ஸையும் வந்து மாற்றிக்காமல் டேமேஜ் ஆன பார்ட்டை மட்டும் நம்ம வந்து மாற்றிக்கிற மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து இந்த காரில் வந்து கொடுக்குறதா வந்து சொல்கிறாங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடுமே பெரிய பம்பர் செட்டப் வந்து கொடுக்குறாங்க. சைடை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு கரெக்டான லெவலில் ஷோல்டர் லைன் வந்து வருது. அதேமாதிரி ஸ்ட்ராங்கான பாடி கிளாடிங் வந்து கொடுத்துருக்காங்க. ரூஃப் ரயில் வந்து கருப்பு கலரில் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலாக நமக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதேமாதிரி பேக் டோரில் நமக்கு ஸ்பேர் வீல் வந்து பொருத்துற மாதிரி ஒரு செட்டப்பும் வந்து கொடுக்குறாங்க. இன்டீரியர் அப்படின்னு போனோம்னா பெரிய இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் கொடுக்குறாங்க. டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் வந்து கொடுக்குறாங்க. ஆஃப் ரோடு கண்ட்ரோல் எல்லாமே சென்டர் கன்சோலில் நமக்கு வந்து வருது. அதேமாதிரி ஃபிசிக்கல் பட்டன்ஸ் வந்து நிறையா நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அது வந்து ப்ராக்டிக்கலாக ஆஃப் ரோடிங்லாம் வந்து போகிறப்ப நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ நம்ம குளோபல் என்சிஏபி என்ன சொல்கிறாங்கன்னா டச் ஸ்க்ரீனுக்கு பதிலாக ஃபிசிக்கல் பட்டன் யூஸ் பண்ணுறப்ப அந்த கவனச்சிதறல் அப்படிங்கிறது குறையும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த காரில் என்ன டைப் ஆஃப் இன்ஜின் கொடுக்குறாங்கன்னா two point seven litre two T R F E four cylinder petrol engine வந்து கொடுக்குறாங்க. அதிகபட்சமாக நூற்றி அறுபத்தி ஒன்று பிரேக் ஹார்ஸ் பவரையும் இரநூத்தி நாற்பத்தாறு என்எம் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஆறு ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் ஆப்ஷனும் வந்து கொடுக்குறாங்க. சேம் டைம் வந்து part time four wheel drive ஆப்ஷனும் வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஆஃப் ரோடு அதிகம் போகிறவங்களுக்கு இந்த கார் வந்து ஏற்ற ஒன்றா இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சிட்டியில் ஓட்டும் போது நமக்கு வந்து நல்ல ரோட் ப்ரெசன்ஸ் வந்து கிடைக்கும். ப்ரைஸ் பற்றின அப்டேட் வந்து டீட்டெயில் வந்து இன்னும் அவங்க வந்து சொல்லலை. பட் வந்து கம்மியான விலையில தான் இந்த கார் வந்து இந்தியாவில் விற்பனைக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்த அப்டேட் எடுத்துக்கிட்டோன்னா, ஜென்ரலாகவே இந்தியாவில் பத்து லட்சத்துலேருந்து இருபது லட்சம் ரூபாய் அந்த ப்ரைஸில் இருக்கக்கூடிய எஸ்யூவி கார்கள்னு போகிறப்ப பெரும்பாலும் எல்லார் மைண்ட்லேயும் வரது அதிகமாக விற்பனை ஆகிட்டு இருக்கிறது எது அப்படின்னா ஹுண்டாயில் வரக்கூடிய கிரெட்டா, அதேமாதிரி டாடா நெக்ஸான். பட் இதே நேரத்தில் ஒரு ஃப்ரெஞ்சு ஆட்டோமேக்கர் காரை நம்ம வந்து மறந்துடுறோம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். சிட்ரியான் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய Aircross X இந்த காரை பற்றி தான் நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா சிட்ரியான் பொறுத்த வரைக்கும் கஸ்டமர் ஃபீட்பேக் எடுத்து அதுக்கேற்ற மாதிரி தொடர்ந்து காரில் இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துட்டே இருக்காங்க. ஆரம்பத்தில் வந்து Aircross அப்படிங்கிற ஒரு கார் வந்து வச்சுருந்தாங்க. அதில் வந்து சில கம்ப்ளைண்ட்லாம் வந்து இருந்துச்சு. என்னென்னா நமக்கு வந்து லோ குவாலிட்டியாக வந்து இருக்குது, அதேமாதிரி இன்டீரியர் வந்து ஒரு மாடர்ன் டச்சில் இல்லை, அவுடேட்டட் இன்டீரியர் வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. பட் அதுக்கப்புறம் அந்த ஃபி கஸ்டமர் ஃபீட்பேக்லாம் எடுத்து சிட்ரியான் எக்ஸ் அப்படிங்கிற மாடலை வந்து கொண்டு வந்தாங்க. அதில் வந்து இம்ப்ரூவ் பண்ணாங்க. அதில் வந்து மாடர்ன் டச்சில் வந்து கொடுத்தாங்க. கஸ்டமர் சொன்ன அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணாங்க. டேஷ்போர்டை வந்து ரீடிசைன் வந்து பண்ணாங்க. அதேமாதிரி வந்து டுவெல் டோன் கலரில் வந்து வர மாதிரி வந்து கொடுத்தாங்க. லெதர் ஃபினிஷில் டேஷ்போர்டு வந்து கொடுத்தாங்க. பிளாஸ்டிக்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே தான் வந்திருக்காங்க. அதேமாதிரி நமக்கு இன்டீரியராக ஃபீச்சர்ஸ் அப்படின்னு போகிறப்ப கூட பத்து புள்ளி இருபத்தஞ்சு இன்ச்சில் touch screen system, ventilated seat, C A R A connected technology, fifty plus language வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியும், auto dimming I R V M, L E D projector fog lamp வந்து கொடுத்தாங்க, முந்நூற்றறுபது டிகிரி கேமரா, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த காரில் வந்து கொண்டு வந்தாங்க. அதேமாதிரி சேஃப்டி வைஸும் அந்த காரை வந்து இம்ப்ரூவ் பண்ணாங்க. என்னென்னா இப்போ பாரத் என்சிஏபி நடத்தின கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்கில் அஞ்சு ஸ்டார் வந்து வாங்கியிருக்கு. அப்போ அந்த அஞ்சு ஸ்டார் வாங்கின கார்கள் வந்து இந்தியாவில் வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது. அந்த லைனப்பில் வந்து சிட்ரியானும் வந்து இணைஞ்சிருக்கு. அப்போ சேஃப்டிக்காக பார்த்தோன்னா ஆறு air bag, E S C, tyre pressure monitoring system, ISOFIX child seat anchors, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த காரில் வந்து கொடுக்குறாங்க. அது மாதிரி இன்ஜின் பார்த்தோன்னா one point two litre turbo petrol engine ஆப்ஷனும் கொடுக்குறாங்க. நூற்றி ஒன்பது பிரேக் ஹார்ஸ் பவரையும் இரநூத்தி அஞ்சு என்எம் டார்க்கையும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அஞ்சு சீட்டு கான்ஃபிகரேஷன், ஏழு சீட்டு கான்ஃபிகரேஷன், இது ரெண்டுமே இந்த காரில் வந்து கொடுக்குறாங்க. அப்போ நமக்கு தேவையானதை நம்ம வந்து எடுத்துக்கலாம். செவன் சீட்டர் எடுத்துகிட்டு நம்ம தேர்ட் ரோ வந்து ஃபோல்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா பூட் ஸ்பேஸும் நமக்கு வந்து அதிகமாக கிடைக்கும். நல்ல கலர்ஸு, டிசைனும் வந்து நல்லா இருக்குது, அட்ராக்டிவாக இருக்குது, நல்ல ஒரு போல்டு ஸ்டாண்ட்ஸ் வந்து இருக்கும். அதே மாதிரி ப்ரைஸும் பார்த்தோன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து பதினாறு லட்சம் ரூபாய் விலையில் இந்த கார் விற்பனையில் இருக்குது. பட் இருந்தாலும் வந்து கிரெட்டா நெக்ஸானு கிடைச்ச வரவேற்புல ஒரு கால்வாசி பங்கு கூட இந்த காருக்கு வந்து கிடைக்கல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா இப்போ சேல்ஸ் கவுண்ட் வந்து லாஸ்ட் ஒரு டூ மந்த்ஸில் எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப மோசமாக தான் இருக்குது. நம்ம ஆகஸ்ட்டில் வந்து நாற்பத்தஞ்சு கார்கள் மட்டும் தான் சேல் ஆனிச்சு. செப்டம்பரில் ஐம்பத்தி ஒன்பது கார்கள் மட்டும் தான் வந்து சேல் ஆனிச்சு. ஸோ அதனால் வந்து கிரெட்டா, நெக்ஸான்லாம் எனக்கு வேணாம், டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணோம் அப்படின்னா இந்த Aircross X அப்படிங்கிற காரை நீங்கள் வந்து டெஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனல் அப்டேட் பொறுத்த வரைக்கும் அதிகமாக விற்பனையான மிட் சைஸ் எஸ்யூவி செப்டம்பர் மாதத்தில். இப்போ அந்த மிட் சைஸ் எஸ்யூவி அப்படிங்கிறப்ப நாலு மீட்டருக்குள்ளே வரக்கூடிய கார்கள், எஸ்யூவி கார்கள், கிரெட்டா, செல்டோஸ், நெக்ஸான் இந்த மாதிரி கார்கள் எதுவுமே வராது. ஃபோர் பாயிண்ட் ஃபோர் மீட்டர்லேருந்து ஃபோர் பாயிண்ட் செவன் மீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய கார்கள் தான். அதில் வந்து நிறைய கார்கள் நமக்கு வந்து வரும். அதில் டாப் ஃபைவ்னு பார்க்குறப்ப அஞ்சாவது இடத்துல டாடா சஃபாரி வந்திருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு ரவுண்டு நம்பரில் வந்து சேல் ஆயிருக்கு. ரெண்டாயிரம் கார்கள் கிட்ட விற்பனை பண்ணியிருக்காங்க. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கம்பேர் பண்ணுறப்ப வளர்ச்சி தான். அடுத்து வந்து நாலாவது இடத்துல Mahindra X E V nine E car வந்திருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த கார் சேல்லே கிடையாது. ரீசெண்டாக சேலுக்கு வந்துச்சு. நல்ல வரவேற்பு வந்து கிடச்சிட்ருக்கு. ரெண்டாயிரத்தி அறநூற்றி பத்தொம்போது கார்கள் வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. mahindra அப்படின்னாலே அவங்கக்கிட்ட எஸ்யூவி கார்கள் தான் இருக்கும், சின்ன கார்கள் எதுவுமே வந்து இருக்காது. இப்போ வந்து அதிகமாக ஈவி கார்களில் வந்து கான்சன்ட்ரேட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் ரீசெண்டாக mahindra கொண்டு வர ஈவி கார்களுக்கு எல்லா எல்லாத்துக்குமே நல்ல வரவேற்பு வந்து கிடச்சிட்ருக்கு. அதற்கான உதாரணமாக இந்த காரை நம்ம வந்து சொல்லலாம். அடுத்து பார்த்தோன்னா மூணாவது இடத்துல டாடா ஹரியர் கார் இருக்குது. ஹரியர் பொறுத்த வரைக்கும் ஐசி இன்ஜின் மற்றும் இவி ரெண்டுலையுமே வந்து வரும். நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒரு கார்கள் வந்து விற்பனை ஆயிருக்கு. ஹரியருக்கு வந்து நல்ல வளர்ச்சி. ஏன்னா லாஸ்ட் வருஷத்தோட கம்பேர் பண்ணுறப்ப கடந்த வருஷம் ஆயிரத்தி அறநூறு கார் தான், இந்த முறை நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒரு கார்கள். நல்ல ஒரு வரவேற்பு ஹரியருக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ ஹரியர் இருக்குது, சஃபாரி இருக்குது. அடுத்ததாக டாட்டா வந்து சிஆராவையும் வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ டாடா மோட்டார்ஸும் பார்த்தீங்கன்னா அந்த எஸ்யூவி செக்மெண்ட்டில் வந்து தொடர்ந்து கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் ரெண்டாவது இடத்துல Mahindra X U V seven hundred car வந்துருக்கு. இந்த காருக்கு வந்து ஒரு டீசெண்டான ரெஸ்பான்ஸ் வந்து தொடர்ந்து கிடச்சிட்ருக்கு. ஏன்னா கடந்த வருஷமும் ஒன்பதாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஆறு கார்கள் விற்பனை ஆயிருந்துச்சு. இந்த வருஷம் ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு கார்கள். ஸோ லாஸ்ட் இயரும் ஒன்பதாயிரத்துக்கு மேலே, இந்த வருஷம் ஒன்பதாயிரத்துக்கு மேலே. ஸோ தொடர்ந்து கிராஜுவலாக நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து இந்த காருக்கு வந்து கிடச்சிட்ருக்கு. முதல் இடத்தை பொறுத்த வரைக்கும் mahindra ஸ்கார்பியோ இருக்குது, ஸ்கார்பியோ என் இருக்குது. ஸ்கார்பியோங்கிறது கிளாசிக்னு கிளாசிக்னு சொல்லுவாங்க. அது வந்து பழைய மாடல் மாதிரி இருக்கும். என்னங்கிறது கொஞ்சம் மாடர்ன் டச்சோடு வந்திருக்கும். ஸ்கார்பியோ எண்ணுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ். ஏன்னா கடந்த வருஷம் பதினாலாயிரத்தி நானூற்றி முப்பத்தி எட்டு கார்கள் விற்பனையாக இருந்துச்சு செப்டம்பரில். இந்த வருஷம் பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு கார்கள் வந்து விற்பனை ஆயிருக்கு. அப்போ வந்து அந்த மிட் சைஸ் எஸ்யூவியில் டாப் ஃபைவ்க்குள்ளே எடுத்துக்கிட்டோன்னா அதில் மூணு கார்கள் வந்து mahindra கார்கள் இருக்குது, ரெண்டு கார்கள் வந்து டாடா கார்கள் வந்து இடம் பிடிச்சிருக்கு. இதை தாண்டி அந்த மீதி இருக்கக்கூடிய இன்னொரு அஞ்சு இடம், ஆறுலேருந்து பத்து இடத்துக்குள்ளே பார்த்தோன்னா ஹுண்டாயில் Alcazar, M G Hector, Jeep Compass, Hyundai Tucson, Volkswagen Taigun இந்த மாதிரி கார்கள் வந்து இடம் பிடிச்சிருக்கு. நன்றி.